ஓம் சாந்தி. 19/12/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த புருஷோத்தம சங்கம யுகம் மாற்றம் ஏற்படுத்துவதற்கான யுகம். இப்போது நீங்கள் தாழ்ந்த நிலையிலிருந்து உயர்ந்த ஆத்மாவாக ஆக வேண்டும். கேள்வி: பாபாவுடன் கூடவே எந்த குழந்தைகளின் மகிமையும் பாடப்படுகிறது? பதில்: யார் ஆசிரியராகி அநேகருக்கு நன்மை செய்வதற்கான நிமித்தமாக ஆகியிருக்கிறார்களோ அவர்களின் மகிமையும் பாபாவுடன் கூடவே பாடப்படுகின்றது. செய்பவர் செய்விப்பவராகிய பாபா குழந்தைகள் மூலமாக அநேகருக்கு நன்மை செய்விக்கிறார். ஆகவே குழந்தைகளுக்கும் மகிமை ஆகிவிடுகிறது. குழந்தைகள் சொல்கின்றனர், பாபா இன்னார் என் மீது தயை காட்டினார், அதனால் நான் எதிரிலிருந்து என்னவாக ஆகிவிட்டேன். ஆசிரியராகாமல் ஆசீர்வாதம் கிடைக்காது. ஓம் சாந்தி. ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளிடம் கேட்கிறார், புரிய வைக்கவும் செய்கிறார், பிறகு கேள்வி கேட்கவும் செய்கிறார். இப்பொழுது குழந்தைகள் தந்தையை அறிந்து கொண்டு விட்டனர். சிலர் அவரை சர்வவியாபி என சொல்கின்றனர். ஆனால் அதற்கு முன் தந்தையை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தந்தை யார்? அறிமுகம் கொடுத்து பிறகு சொல்ல வேண்டும். இனிமையிலும் இனிமையான குழந்தைகளை யாரை குழந்தைகளே குழந்தைகளே என அழைக்கிறேனோ அந்த ஆத்மாக்கள் அவிநாசி. இதை ஆத்மாக்களின் தந்தை பரம்பிதா பரமாத்மா வந்து புரிய வைக்கின்றார். மேலும் இப்போது நீங்கள் சொல்கிறீர்கள், பாபா உங்களிடமிருந்து அநேக தடவை ஆசி பெற்றிருக்கிறோம். ஆத்மாவுக்கு இது பக்கா உறுதியாகி விடுகிறது. ஆத்மா தந்தையை நிச்சயமாக நினைவு செய்கின்றது. ஓ பாபா, இரக்கம் காட்டுங்கள் பாபா, இப்போது நீங்கள் வாருங்கள், நாங்கள் அனைவரும் உங்கள் குழந்தைகளாகவும் தேகத்துடன் கூடவே தேகத்தின் அனைத்து சம்பந்தங்களையும் விட்டு நாங்கள் ஆத்மா என உணர்ந்து தந்தையாகிய உங்களை நான் நினைவு செய்வோம் என்று கூறுகின்றார்கள். மேலும் யாரிடமிருந்து கிடைக்கிறது ஆஸ்தி? இதை இப்போது தான் நீங்கள் புரிந்து கொள்கிறீர்கள். பாபாவோ சொர்க்கவாசி கிடையாது, குழந்தைகளை சொர்க்கவாசி ஆக்குகிறார். அவரே நரகத்தில் தான் வருகின்றார். நீங்கள் பாபாவை அழைப்பதும் நரகத்தில் தான். நீங்களே தமோ பிரதானம் ஆகும்போது இது தமோ பிரதான உலகம் இல்லையா? சத்தோ பிரதானமான உலகமாக இருந்தது 5000 ஆண்டுகளுக்கு முன்.
ஆத்மா எப்போது பார்த்து நடிக்கின்றதோ அப்போதுதான் சைத்தன்யமானது என சொல்லப்படுகிறது. சைத்தன்யமாகத்தான் உள்ளது. ஆனால் பார்த்து நடிக்கவில்லை என்றால் ஜடமாயிற்று இல்லையா? நீங்கள் இங்கே நின்று கொள்ளுங்கள். கை காலை அசைக்காதிருந்தால் ஜடம் போலாகிறீர்கள் இல்லையா? அங்கோ இயற்கையான சாந்தி இருக்கும். சத்தியுகத்தில் ஆத்மாக்கள் அங்கே ஜடம் போலவே உள்ளன. சாந்தி தாமத்தில் கூறுகிறார். நடிப்பை எதையும் அங்கே நடிக்கவில்லை. அழகும் நடிப்பதில் தான் உள்ளது இல்லையா? சாந்தி தாமத்தில் என்ன அழகு இருக்கும்? ஆத்மாக்கள் சுகம் துக்கத்தின் உணர்வுகளுக்கு அப்பாற்பட்டு உள்ளது. நடிப்பை நடிக்கவில்லை என்றால் அங்கே இருப்பதில் என்ன நன்மை? முதன் முதலில் சுகத்தின் பாகத்தில் நடிக்க வேண்டும். பாபா செய்பவர் செய்விப்பார், உங்கள் மூலமாக செய்விக்கிறார். மேலும் பாபா யார் பாபாவிடமிருந்து சக்தி பெறுகிறார்களோ அவர்கள்தான் நேர்மையானவர்கள் என்று சொல்லப்படுகிறது. டிராமாவின் அனுசாரம் புருஷார்த்தத்தினால் பலன் கிடைக்கின்றது. ஆக சுமை முழுவதும் டிராமாவின் மீது வந்து விடுகிறது. புருஷார்த்தம் சிலர் செய்கின்றனர், சிலர் செய்வதில்லை. வரவும் செய்கின்றனர், பிறகும் புருஷார்த்தம் செய்வதில்லை என்றால் பலன் கிடைப்பதில்லை. வரதானம். எந்த ஒரு சேவையானாலும் சத்திய மனதுடன் மற்றும் ஈடுபாட்டுடன் செய்யக்கூடிய சேவாதாரியாகுக, சத்திய சேவாதாரியாகுக. ஸ்லோகன்: தூய்மைதான் பிராமண வாழ்க்கையின் புதுமையாகும். இதுதான் ஞானத்தின் அடித்தளமாகும். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கேட்கிறார், தந்தை யார்? அவர் சர்வவியாபியா என்ற கேள்விக்கு எவ்வளவு தெளிவாக பதில் சொல்கின்றார் பார்ப்போம். ஆன்மீக தந்தை ஆன்மீக குழந்தைகளிடம் கேட்கவும் கேட்கிறார், புரிய வைக்கவும் செய்கிறார், பிறகு கேள்வி கேட்கவும் செய்கிறார். இப்போது குழந்தைகள் தந்தையை நன்றாக அறிந்து கொண்டு விட்டனர். சிலர் அவரை சர்வவியாபி எனவும் சொல்கிறார்கள். ஆனால் அதற்கு முன் தந்தையை அறிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? தந்தை யார்? அறிமுகம் கொடுத்து பிறகு சொல்ல வேண்டும். தந்தையின் இருப்பிடம் எங்கே உள்ளது? தந்தையை அறிந்து கொள்ளவே இல்லை என்றால் அவருடைய இருப்பிடம் பற்றி எப்படி தெரியும்? அவரோ பெயர் வடிவத்துக்கு அப்பாற்பட்டவர்.
அதாவது அப்படி எதுவும் கிடையாது என சொல்லிவிடுகின்றனர். ஆக எந்த ஒரு பொருள் இல்லையோ அதன் இருப்பிடம் பற்றியும் எப்படி சிந்திப்பது? இது இப்போதுதான் குழந்தைகள் நீங்கள் அறிந்து கொண்டீர்கள். பாபா முதன் முதலிலோ நம்மை பற்றி அறிமுகம் கொடுத்துள்ளார். பிறகு இருப்பிடம் புரிய வைக்கப்படுகிறது. பாபா சொல்கிறார், நான் இந்த ரதத்தின் மூலமாக அறிமுகம் கொடுப்பதற்காக வந்துள்ளேன். நான் உங்கள் அனைவருடைய தந்தை. நான் பரம்பித பரமாத்மா என சொல்லப்படுகிறேன். ஆத்மாவை பற்றியும் யாருக்கும் தெரியாது. தந்தைக்கு பெயர், வடிவம், தேசம், காலம் கிடையாது என்றால் குழந்தைகள் எங்கிருந்து வந்தனர்? தந்தையே பெயர் வடிவத்துக்கு அப்பாற்பட்டவர் என்றால் குழந்தைகள் பிறகு எங்கிருந்து வந்தனர்? குழந்தைகள் இருக்கின்றனர் என்றால் நிச்சயமாக தந்தையும் இருக்கிறார். குழந்தைகளுக்கும் பெயர் வடிவம் உள்ளது. எவ்வளவுதான் சூட்சுமமாக இருந்தாலும் சரி, குழந்தைகள் வர்ணனை செய்கின்றனர். அற்புதமான நட்சத்திரம். அவர் இவருக்குள் பிரவேசமாகிறார். இவர் ஆத்மா என சொல்லப்படுகிறார். தந்தையோ இருப்பது பரந்தாமத்தில், அது வசிப்பதற்கான இடம். மேலே பார்வை செல்கிறது இல்லையா? மேலே விரலால் சமிக்கை செய்து நினைக்கின்றனர். ஆக நிச்சயமாக யாரை நினைவு செய்கின்றனரோ அவர் ஏதேனும் ஒரு பொருளாக இருக்க வேண்டும். பரம்பிதா பரமாத்மா என சொல்லவோ செய்கின்றனர் இல்லையா? பிறகும் பெயர் வடிவத்திற்கு அப்பாற்பட்டவர் என சொல்வது அஞ்ஞானம் எனப்படும். தந்தையை அறிந்து கொள்வது ஞானம் என்று சொல்லப்படும். இதையும் நீங்கள் புரிந்து கொண்டிருக்கிறீர்கள். நாம் முதலில் அஞ்ஞானிகளாக இருந்தோம். தந்தை பற்றி அறியாமல் இருந்தீர்கள். தன்னை பற்றி கூட அறிந்திருக்கவில்லை. இப்போது புரிந்து கொண்டீர்கள். நாம் ஆத்மா, சரீரம் அல்ல. ஆத்மா அழியாதது என சொல்லப்படுகிறது என்றால் நிச்சயமாக அது ஏதோ ஒரு பொருள்தான் இல்லையா? குழந்தைகளுக்கு நல்லபடியாக புரிய வைக்கப்பட்டுள்ளது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. மூன்று தாமங்கள். மூன்று தாமங்கள்னா இடங்கள். ஆத்மாவினுடைய இடம், பரமாத்மாவுடைய இடம், அதற்கு இடையில் உள்ள இடம் சூட்சுமலோகம், இது கலியுகம். இந்த மாதிரி இடங்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அதனை பற்றி தந்தை என்னவென்று கூறுகிறார் என்று பார்ப்போம். இப்போது நீங்கள் பாபா பாபா என்று சொல்கிறீர்கள். இந்த பாகம் நடைபெற்று கொண்டுள்ளது இல்லையா? ஆத்மா சொல்கிறது, பாபா வந்து விட்டார். குழந்தைகளாகிய நம்மை சாந்தி தாமம், அதாவது ஆத்மாவின் வீடு, அந்த வீட்டுக்கு அழைத்து செல்வதற்காக வந்திருக்கிறார்.
சாந்தி தாமத்திற்கு பின் சுகதாமம், சாந்தி தாமத்திற்கு பிறகு துக்கதாமம் இருக்க முடியாது. புது உலகத்தில் சுகம் என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்த தேவி தேவதைகள் சைத்தன்யமாக இருந்து இவர்களிடம் யாராவது நீங்கள் எங்கே வசிப்பவர்கள் என கேட்டால் நாங்கள் சொர்க்கத்தில் வசிப்பவர்கள் என சொல்வார்கள். இப்போது இந்த ஜடமூர்த்திகளோ அதுபோல் சொல்ல முடியாது. நீங்களோ சொல்ல முடியும், நாங்கள் அசலில் சொர்க்கத்தில் வசிக்கும் தேவி தேவதைகளாக இருந்தோம். பிறகு 84 பிறவி சக்கரத்தை சுற்றி இப்போது சங்கம யுகத்திற்கு வந்துள்ளோம். இது மாற்றலாகி செல்வதற்கான புருஷோத்தம சங்கம யுகமாகும். குழந்தைகள் அறிவார்கள், நாம் மிகவும் உத்தம ஆத்மாக்களாக ஆகிறோம். நாம் ஒவ்வொரு 5000 வருடம் ஆண்டுகளுக்கு பிறகும் சத்தோ பிரதானமாக ஆகிறோம். சத்தோ பிரதானமும் கூட நம்பர்வார் என்றுதான் சொல்லப்படுகிறது. ஆக இந்த பாகம் முழுவதும் ஆத்மாவுக்கு கிடைக்கிறது. நான் ஆத்மா 84 பிறவிகள் எடுக்கிறேன். நாம் ஆத்மா வாரிசுகள். வாரிசு எப்போதும் ஆண்களாக இருப்பார்கள், பெண்கள் இருப்பதில்லை. ஆக இப்போது குழந்தைகள் நீங்கள் இதை பக்காவாக புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ஆத்மாக்கள் அனைவரும் ஆண்கள். ஆண் பாலில் தான் கூறப்படும் ஆத்மாவை. அனைவருக்கும் எல்லையற்ற தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. எல்லைக்குட்பட்ட லௌகீக தந்தையிடமிருந்து ஆண் குழந்தைகளுக்கு மட்டுமே ஆஸ்தி கிடைக்கிறது, பெண் குழந்தைகளுக்கு அல்ல. ஆத்மா எப்போதும் பெண்ணாகவே ஆகும் என்பதும் கிடையாது. பாபா புரிய வைக்கிறார். ஆத்மாக்களாகிய நீங்கள் சில சமயம் ஆண்களின் சரீரத்தையும் சில சமயம் பெண்களின் சரீரத்தையும் எடுக்கிறீர்கள். இச்சமயம் நீங்கள் அனைவரும் ஆண்கள். அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஒரு தந்தையிடமிருந்து ஆஸ்தி கிடைக்கிறது. அனைவரும் ஆண் குழந்தைகளே தான். அனைவரின் தந்தை ஒருவர். தந்தையும் சொல்கிறாரே, குழந்தைகளே, ஆத்மாக்கள் நீங்கள் அனைவரும் ஆண்கள், என்னுடைய ஆன்மீக குழந்தைகள் நீங்கள். உங்கள் பாகத்தில் நடிப்பதற்காக ஆண் பெண் இருவருமே வேண்டும். அப்போதுதான் மனித சிருஷ்டியின் விருத்தி ஏற்படும். இவ்விஷயங்களை உங்களை தவிர வேறு யாரும் அறிந்திருக்கவில்லை. நாம் அனைவரும் சகோதரர்கள் என சொல்லவோ செய்கிறார்கள். ஆனால் அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. இப்போது நீங்கள் சொல்கிறீர்கள், பாபா உங்களிடமிருந்து அநேக தடவை நாங்கள் ஆஸ்தியை பெற்றிருக்கிறோம் என்று. ஓம் சாந்தி.
அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன. ஞானம் எனும் வேள்வியிலே சிறப்பளித்து நீ என்னை வளர்த்தாய். யோகம் எனும் அக்னியிலே தடமமைத்து நீ என்னை அழைத்தாய். பரந்தாமம் எனும் உலகத்திலே இடம் கொடுத்து நீ ரசித்தாய். சத்தியம் சிவம் நீ அப்பா, சர்வசக்தியும் சுந்தரம் நீ அப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை ஆணையிட்டால் அந்தி மாலைக்குள் முடிப்பது நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. ஒளி வீசும் உன் பார்வையினால் என் ஆத்மாவை நீ விழிக்க வைத்தாய். வாழ்கிற நாள் வரைக்கும் உன் வழியினில் நீ நடக்க வைத்தாய். மரணம் எனும் பயத்தை நீக்கி உன் வழியில் இடம் கொடுத்தாய். அதிசயம் அனைத்தும் நீ அப்பா, ஆனந்தம் பொங்கும் வாழ்வப்பா. நான் அழைக்கின்ற பொழுதிலே ஓடி வரும் துணைவன் நீ. அதிகாலை அழைத்தால் அந்தி மாலைக்குள் முடிப்பதும் நீ. அப்பா அப்பா, நீ அதிசயமான அப்பா. அப்பா அப்பா, நீ விசித்திரமான அப்பா. அகிலம் முழுவதுக்கும் ஒரு அப்பா, அன்பே சிவமெனும் நீ அப்பா. உன்னை தேடி திரிந்த நடைகளெல்லாம் முடிந்தன, என்னை மூடி கிடந்த மாயையெல்லாம் மறைந்தன.